சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நடக்காமே இருந்தவங்களுக்கு வந்து இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிகளை திருமணம் நடக்காமல் இருக்கும். அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடியது, புத்திரபாக்கியம், ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் வளர்ச்சி, கடவுளுடைய அருள் நிறைய சிறப்பாக தொழில் வளர்ச்சிக்கு நிறையா இருக்கும். பிள்ளைகளுக்கு சொத்து வாங்கும் யோசனை அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இங்கே சொத்து வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, பிள்ளைகளுக்கு எப்படி பண்ணலாம், எங்கே இடம் வாங்கலாம், லேண்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைகள் பெற்றவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சொத்து தொடர்பான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்களாக வரும். அரசு வழக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நல்ல சிறப்பாக இருக்கும். நல்லா படிப்பு நல்லா இருக்கும். அமைதி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி அப்படிங்கிறது மன சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிதானம் தேவை. செரிமான கோளாறு நிறையா இருக்குது. வெந்தய நீர் குடிங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 7, தவிர்க்க வேண்டிய எண்கள் 5. அதிர்ஷ்டமான கடவுள் தட்சிணாமூர்த்தி. குரு வழிபாடு. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. புதன்கிழமை இரவு போய் தங்கி